ஓம் கங் கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு சாபங்கள் அல்லது தோஷங்கள் வந்து கட்டாயமாக நமக்கு வந்து இருக்கும். அதை வந்து நம்மளே எப்படி வந்து நம்ம அந்த உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த அந்த மாதிரி தோஷங்கள், நான் சொல்லக்கூடிய தோஷங்கள், அந்த சாபங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து எந்த மாதிரி வழிபாடு பண்ணி வந்து உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற இந்த கஷ்டங்களை வந்து தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த ஜாதகத்தில் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது முதன்னு வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு சாபங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருடைய ஜாதகத்தில் சனியோட வந்து ராகு சேர்ந்துருக்கிறது, அதே மாதிரி சனியோட வந்து கேது சேர்ந்துருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப தோஷம்னு சொல்லுவாங்க. போன ஜென்மத்தில் வந்து நம்ம செஞ்ச கர்மா வினைப்படி நமக்கு வந்து சாபங்கள் இருக்குது, நம்மளோட ஜாதகத்தில் சாபங்கள் இருக்குது. சனியும் ராகுவும் சனியும் கேதுவும் ஏதாவது ஒரு இடத்துல சேர்ந்திருந்தாலே நமக்கு வந்து அந்த ஜாதகத்தில் வந்து சாபங்கள் நிறைஞ்ச ஜாதகம், இது ஏதாவது ஒரு சாபம் வந்து இருக்குது இவங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுவும் குறிப்பாக வந்து ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியும் ராகுவும் சேர்ந்துருக்கிறது அல்லது சனியோட கேது சேர்ந்துருக்கிறது, இப்படி இருந்தால் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் இருந்தாலும் அவங்க வந்து பிரிஞ்சே இருப்பாங்க. அது வந்து வேலை நிமித்தமாக இருக்கலாம், அல்லது ஒரு வாழ்க்கையில் வந்து சண்டை போட்டு அவங்க பிரிஞ்சு இருக்கலாம். இந்த மாதிரி அவங்க வந்து குடும்பத்தை விட்டு எப்பயுமே அவங்க தனியாக அந்த சனியும் ராகுவும் இருக்கிறவங்க, சனியும் கேதுவும் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக அவங்க வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு வந்து ராகுவும் கேதுவும் வந்து சர்ப்ப கிரகங்கள் தான். அப்போ வந்து நம்ம வந்து நாக தேவதை வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி துர்க்கை அம்மனோட வழிபாடு பண்ணுறது, காளி அம்மனோட வழிபாடு பண்ணுறது வந்து நமக்கு வந்து இது வந்து இந்த சாபங்கள் வந்து நமக்கு தீரும். இந்த சாபம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையில் வந்து முன்னேற்றங்கள் இருக்காது. அதே போல் நமக்கு ஒரு காரியத்தை செய்ய போனால் அதை வந்து அந்த காரியம் வந்து ஒரே தடவையில் நமக்கு வந்து நடக்காது. திரும்ப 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 நம்ம அந்த காரியத்துக்காக நம்ம அலைய வேண்டிய அலைச்சல்கள் வந்து அதிகமாகி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த காரியம் வந்து நிறைவேறும். அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் வந்து இந்த இந்த சேர்க்கை வந்து நமக்கு தரும். அதே போல் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிரகண தோஷம் அப்படின்னு சொல்லலாம். கிரகண தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா, சந்திரனோட வந்து ராகு சேர்ந்திருக்கிறது, அதே மாதிரி சந்திரனோட வந்து கேது சேர்ந்திருக்கிறது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட ராகு சந்திரனோட கேது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து நமக்கு வந்து மனோகாரகன்னு சொல்லுவோம். ராகு வந்து எதையுமே வந்து பெரிதுபடுத்தி காட்டுவார். கேது வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து தடை பண்ணி காட்டுவார், சுருக்கி காட்டுவார். நம்மக்கிட்ட இருக்க எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் நம்ம செய்கிற விஷயங்களை வந்து சுருக்கி அந்த விஷயங்களை வந்து அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதில் வந்து நமக்கு வந்து ஒரு பாடம் புகட்டி அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளை வந்து முன்னேற செய்வார் கேது. ஆனால் ராகு வந்து பார்த்திங்கன்னா பேராசையை கொடுத்து நம்மளை வந்து தவறான வழியில் இழுத்துட்டு போயிடுவார். அப்போ சந்திரன் ப்ளஸ் ராகு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளோட மனசு வந்து அலைப்பாஞ்சிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது வந்து கிரகண தோஷத்தில் வந்து உட்படுது. அதாவது இந்த இந்த மாதிரி இருக்கிறது எந்த இடத்துல ஜாதகத்தில் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மனசில் வந்து நிம்மதி இருக்காது. தூக்கம் வந்து எப்பயுமே இவங்களுக்கு வந்து ஒரு தூக்கத்தில் வந்து குறைபாடாகவே இருக்கும். அதே போல் அம்மாவோட சப்போர்ட் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்காது. இவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, அல்லது வீட்லேயே பார்த்தீங்கன்னா வீட்லையா இருக்கட்டும் அல்லது நண்பர்கள் பக்கத்தில் இருந்தாலும் சரி, இவங்க செய்யாத தவறுக்காக இவங்க வந்து தண்டனை அனுபவிப்பாங்க. இவங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வீணான அவமானங்களும் அசிங்கங்களும் வந்து இவங்க செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். இதுதான் வந்து கிரகண தோஷம்னு வந்து சொல்லுவோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாரை வழிபடணும் அப்படின்னா, நீங்கள் விடாமல் சிவன் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஒவ்வொரு பௌர்ணமி அப்பையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மன் வழிபாடு, சக்தி வழிபாடு பண்ணிக்கிறது உங்களோட அந்த தோஷங்களை வந்து குறைச்சி கொடுக்கும். அதே போல் உங்கள் மனசில் வந்து கொஞ்சம் நிம்மதி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். யாருமே வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஓடி வந்து உதவி செய்ய மாட்டாங்க. நீங்கள் தான் வந்து ரொம்ப வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு கூட நீங்கள் வந்து மனசில் தேவையில்லாத குழப்பங்களோடையே நீங்கள் வந்து இருப்பீங்க. இதுக்கு பேர் தான் வந்து கிரகண தோஷம்னு வந்து சொல்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷதோஷம்னு வந்து சொல்லலாம். விஷதோஷங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானோட சந்திரன் சேர்றது. சனி பகவானோட சந்திரன் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடம், இப்போ குறிப்பாக வந்து நமக்கு வந்து லக்கணத்தில் வந்து சனியும் சந்திரனும் சேர்ந்து உக்காந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், லக்கண அதிபதி நம்ம வந்து லக்கணம்ங்கிறது வந்து யாரு? நம்மளோட சுயமாக நம்மளோட இது வந்து நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட நம்ம யாரு அப்படிங்கிறத காட்டுறது வந்து அந்த இது வந்து லக்கணம். அப்போ சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்துட்டா மனசில் வந்து ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். அதே போல் எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் எப்பயுமே நம்ம தூங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் இருக்குமே தவிர அந்த லக்கணத்துடைய அந்த ஆதிபத்தியம் இடமே வந்து கெட்டு போயிடும். இதே வந்து ரெண்டாவது இடத்துல இருந்தது, ரெண்டாம் இடத்துல வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து படிப்பு தடபடும், குடும்பத்தில் வந்து வாழ்க்கையை வந்து உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை தள்ளிட்டு போகும். அதே போல் உங்களோட வாக்கு, நீங்கள் சொல்கிற பேச்சை வந்து யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி கஷ்டங்களை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களோட மனசில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நெகட்டிவ் எண்ணம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போனீங்கன்னா நம்மளை வந்து ஒரு போலீஸ் பிடிச்சிருவாங்களோ, நம்ம வந்து இந்த இதில் பஸ்ஸில் வந்து அடிபட்டு இறந்துருவோமோ, அந்த மாதிரி நீங்கள் ரோட்டில் போகும்போது கூட உங்கள் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்புறம் ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட நம்ம வந்து எதுக்காக உயிரோடு இருக்கணும், நம்ம சூசைட் பண்ணி செத்துடலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்களை வந்து இந்த சனியும் சந்திரனும் வந்து சேர்க்கை வந்து எந்த இடத்துல ஒரு ஜாதகத்தில் வந்து இருக்கோ அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கேந்திர அதிபதி தோஷம்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து நல்ல கிரகங்கள் குரு, புதன், சுக்கிரன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1, 4, 7, 10 வந்து இருந்தாலே வந்து தோஷம்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கேந்திரத்தில் வந்து நல்ல கிரகங்கள் இருந்தால் அந்த கேந்திரத்தோட அந்த ஆதிபத்திய பலன்களை வந்து இந்த நல்ல கிரகங்கள் வந்து முழுசாக வந்து கொடுக்க முடியாது. அதனால தான் வந்து இது வந்து நமக்கு வந்து தோஷமாக கருதப்படுது. இந்த இடத்துல வந்து கெட்ட கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கெட்ட கிரகங்கள் வந்து அந்த கேந்திர ஆதிபத்தியத்தோட அந்த பலன்களை வந்து முழுசாக கொடுப்பாங்க. அப்போ நமக்கு வந்து இந்த நல்ல கிரகங்கள் கேந்திரத்தில் வந்து 1, 4, 7, 10 உட்காந்துருக்கிறது நமக்கு கேந்திர ஆதிபத்திய தோஷம்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிவன் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் அந்த விஷயோகத்துக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து நீங்கள் வந்து சிவனை தான் வழிபடணும். ஏன்னா சிவன் தான் அனைத்துக்குமே நமக்கு வந்து மனசுக்காக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் சிவனும் சக்தியும் சேர்ந்த வழிபாடை வந்து நீங்கள் வந்து இந்த சனி சந்திரன் இருக்கவங்க அர்த்தநாரீஸ்வரரை நினச்சி வழிபடுறது ரொம்ப விசேஷம். இந்த கேந்திராதிபதி தோஷம் இருக்கவங்க சிவனையும் சக்தியும் சேர்ந்து இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து அந்த அம்பாலையும் அந்த சிவனையும் வந்து வழிபடுறது உங்களுக்கு வந்து இந்த தோஷத்துலேருந்து நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்னொரு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காலசர்ப்ப தோஷம். அதாவது நம்மளுடைய எல்லா கிரகங்களுமே ராகு கேதுவோட பிடியில் வந்து மாட்டிக்கிறது. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா காலசர்ப்ப தோஷம். இது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நமக்கு வந்து கல்யாணத்தில் வந்து தடை பண்ணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையே வந்து நமக்கு தடங்களாகவே இருக்கும், வேலை கிடைக்காது. சரி நம்ம சொந்த தொழில் பண்ணுவோம் அப்படின்னு சொந்த தொழில் பண்ணோம்னா நமக்கு வந்து அதில் நிறைய விரயங்கள் தான் இருக்குமே தவிர லாபம் வராது. இந்த மாதிரி கஷ்டங்களை வந்து நமக்கு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த காலசர்ப்ப தோஷம் தான். அந்த தோஷம் வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் கேதுவும் இடையில வந்து நமக்கு வந்து எல்லா கிரகங்களும் போய் மாட்டிக்கிட்டு நமக்கு வந்து ரொம்ப கஷ்டம் கொடுக்கறது. அதில் சனியும் செவ்வாயும் வந்து உடனே மாட்டிருச்சுன்னு சொன்னால் நமக்கு வந்து வேலைக்கு போகிறதுல சிரமமாக இருக்கும், படிக்கிறதுல சிரமமாக இருக்கும், தொழில் செய்கிறதுல சிரமமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே வந்து நமக்கு வந்து எதுவுமே கைகூடாது. அப்போ நமக்கு வந்து காரிய தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த காலசர்ப்ப தோஷம் போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இது நம்ம ராகு காலத்தப்ப நம்ம வந்து துர்க்கையை வழிபாடுறது நமக்கு வந்து இந்த காலசர்ப்ப தோஷத்தோட இதை வந்து கஷ்டத்தை வந்து நீக்கி கொடுக்கும். ராகு கால துர்க்கை வழிபாடு எப்போவுமே நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிறது இந்த காலசர்ப்ப தோஷத்துக்கு வந்து நல்ல ஒரு நமக்கு ரெமெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தோஷம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்மளோட ஜாதகத்தில் வந்து 1ல் வந்து செவ்வாய், 4, 7, 8, 12 இந்த இடத்துல வந்து செவ்வாய் இருந்தாலே நமக்கு வந்து செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து சண்டைகள் சச்சரவுகள் இருந்துகிட்டு இருக்கும். இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கை வந்து கிடைக்காம கல்யாணம் வந்து ரொம்ப அந்த மாங்கல்ய தோஷம் பிடிச்சிருக்கிறதுனால கல்யாணம் வந்து நமக்கு வந்து தடங்களாகவே இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த செவ்வாய் தோஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முருகனோட வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. முருகனை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் ஒரு 6 தீபம் ஏற்றி நீங்கள் வந்து தீபம் போட்டுக்கிட்டே இருந்து நீங்கள் வந்து முருகன்கிட்ட வந்து உங்கள் கோரிக்கையை வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கையாக இருக்கட்டும், அதே போல் உங்களுக்கு வந்து தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தடை இல்லாமல் நமக்கு அந்த வந்து முருகப்பெருமானோட அருள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு விஷயங்களுமே வந்து உடனே நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம எதுக்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறோமோ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நிம்மதி இருக்காது, சந்தோஷங்கள் இருக்காது. வீட்டில் எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியும் வந்து நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சின்ன பூஜையே நம்ம வீட்டில் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பூஜை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் அதிகமாகி அந்த பூஜையை வந்து மனசு சந்தோஷம் இல்லாமையே ஏனோ தானோன்னு நடத்தி விட்டுட்டு போகிற அளவுக்கு நம்மளோட மனசு வந்து அந்த மாதிரி கஷ்டப்பட்டுரும். அதுக்கு பேர் தான் வந்து பித்ருதோஷம். பித்ருதோஷங்கிறத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சூரியனோட வந்து ராகு பகவானும் சூரியனோட வந்து கேது பகவானும் இருக்கிறது வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சூரியனோட சேர்ந்த ராகுவாக இருந்தாலும் சூரியனோட சேர்ந்த கேதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து அது வந்து பித்ரு தோஷம்னு வந்து சொல்லப்படுது. இந்த பித்ரு தோஷத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதனால வருது அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து முதியோர்கள் வந்து இறந்து போயிட்டா அவங்கள வந்து அந்த பித்ருக்களை நினச்சி நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்காம இருக்கிறது, அவங்கள வந்து நம்ம வந்து பூஜிக்காமல் இருக்கிறதுனால நம்மளோட ஜாதகத்தில் வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து இறந்துட்டாலும் கூட நம்மளுடைய தாய் தகப்பனோ அல்லது நம்மளோட தாத்தா பாட்டியோ கூட இந்த பித்ரு தர்ப்பணம் வந்து ஒழுங்காக செய்யலை, நம்மளும் ஒழுங்காக செய்யலை அப்படின்னா அது வந்து நம்மளோட சந்ததிகளை வந்து பாதிக்கும், இந்த பித்ரு தோஷத்தை கொடுக்கும். அதே போல் நம்மளுடைய தாய் தகப்பன் நம்மளுடைய தாத்தா பாட்டி வந்து இந்த பித்ரு தோஷம் ஒழுங்காக வந்து செய்யலை, பூஜை பண்ணலை அப்படின்னு சொன்னாக்கும் அந்த பித்ருக்களுடைய கோபத்தினால சாபத்தினால வந்து நமக்கு சூரியனோட வந்து ராகுவும் சூரியனோட வந்து கேதுவும், சூரியனோட ராகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தந்தை வழி கர்மாவை வந்து கொண்டு வர்றவர் ராகு, கேது வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி கர்மா, நம்ம தாய் வீட்டு வழி, அதாவது தாயோட நம்ம அம்மாவோட தாத்தா பாட்டி அப்பா அம்மா. அதே போல் நமக்கு ராகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்பாவோட அப்பா அம்மா. இந்த மாதிரி நம்மளோட அம்மா வழி தாத்தா பாட்டியை குறிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான். நம்மளோட அப்பாவோட தாத்தா பாட்டி, அப்பாவோட வகையில் அப்பாவோட அப்பா அம்மா அவங்கள குறிக்கிறது வந்து ராகு பகவான். அப்போ நமக்கு இந்த ரெண்டு குடும்பத்துலேயுமே நம்ம வந்து பித்ருக்கள் வந்து வழிபாடு வந்து ஒழுங்காக செய்யலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பித்ரு தோஷங்கள் வந்து நடக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கஷ்டங்கள் வரும். அப்போ நம்ம வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நமக்கு வந்து இந்த அமாவாசை காலங்களில் நமக்கு வந்து நல்ல அந்த அமாவாசையாக இருக்கட்டும், அதே போல் நமக்கு வந்து இந்த நவக்கிரக இதுக்கு வழிபாடு பண்ணிக்கிறது, அமாவாசை வழிபாடு பண்ணிக்கிறது. வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து மகாலய அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம பித்திருக்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து அமாவாசை வழிபாடு வந்து நீங்கள் போய் கோயிலில் போய் நம்ம வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், நதிக்கரைக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை மகாலய அமாவாசை எப்போ போய் நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்துக்கிறதும், மாதம் மாதம் வந்து நீங்கள் வந்து காக்காய்க்கு வந்து அந்த அமாவாசை டயத்தில் நீங்கள் வந்து காகத்துக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறதும், அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வர வர உங்களுக்கு வந்து இந்த பித்ரு தோஷங்கள் வந்து நீங்கும். அமாவாசை அதுமா நீங்கள் வந்து பித்ருக்களை நினச்சி நீங்கள் வந்து மனசார வேண்டி நீங்கள் வந்து சாதத்தை மட்டும் நீங்கள் தயிர் சாதத்தில் வந்து கொஞ்சம் எள் கலந்து நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து சமைக்கிறத வந்து நீங்கள் எச்சில் படாமல் அதை சமைச்சு நீங்கள் வந்து அந்த சாப்பாடை வந்து நீங்கள் வந்து காகத்துக்கு கொடுக்குறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய நமக்கு வந்து சிவ பூஜையும் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. பித்ரு தோஷத்தை வந்து நீக்கி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு சண்டால தோஷம்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குருவோட ராகு சேர்ந்துருக்கிறதுக்கு பேர் வந்து குரு சண்டால தோஷம்னு வந்து நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1, 9ல் அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப வந்து அதிகமான பிரச்சனையை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். நம்மளோட புத்தி வந்து செயல்படாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு உடம்புல வந்து பிரச்சனை, வீணான செலவுகள் வந்துட்டு இருக்கும். மனசு வந்து நிம்மதி இருக்காது. வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்காமல் எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவாக நமக்கு வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். இது குருவும் ராகுவும் சேர்ந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தோஷம்னு வந்து குரு சண்டால தோஷம்னு வந்து சொல்லுவோம். ஆனால் அந்த குரு ராகு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தால் வந்து அது வந்து கோடீஸ்வர யோகத்தை தருது அப்படின்னு வந்து சொல்கிறோம். அந்த அதாவது குருவும் ராகுவும் சேர்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் வந்து இந்த சண்டால தோஷங்கள் இருந்தாலுமே அவங்க வந்து பூர்வ புண்ணிய இது வந்து கர்ம வினப்படி அவங்களோட ஜாதகத்தில் குருவும் ராகுவும் வந்து நல்ல ஒரு இது வந்து நல்ல இடத்துல வந்து சேர்க்கை இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கோடீஸ்வர யோகத்தை வந்து பெறுவாங்க. அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நமக்கு வந்து கன்னி ராசியில் வந்து இருக்குது, அந்த கன்னியா லக்கணத்தில் வந்து குருவும் ராகுவும் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த இடத்துல குரு ராகு சேர்ந்துருக்கிறது நமக்கு வந்து புதன் பகவானை வந்து நமக்கு வலுப்படுத்தி கொடுக்கும். அந்த புதன் பகவான் வந்து விஷ்ணுவாக வர்றதுனால நமக்கு விஷ்ணு வரும்போது நாராயணர் பின்னாடியே நமக்கு வந்து லக்ஷ்மி வந்துருவாங்க. அப்போ நாராயணரை கும்பிட்டாலே நமக்கு வந்து லக்ஷ்மியோட அந்த அருள் கடாட்சியம் வந்து கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த குரு சண்டால தோஷம் இருக்கவங்க எந்த இடத்துல குருவும் ராகுவும் சேர்ந்திருந்தாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் வந்து காயத்ரி மந்திரம் சொல்லிக்கிறது நல்லது. புதன்கிழமை புதன்கிழமை நீங்கள் வந்து விஷ்ணு பகவானை வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். விஷ்ணு பகவானுக்குன்னு நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். கோயிலுக்கு போய் முடிஞ்சால் நீங்கள் கோயில்லையும் போய் நீங்கள் வழிபடலாம். அப்போ உங்களுக்கு வந்து விஷ்ணு பகவானோட வழிபாடு பண்ண பண்ண அந்த குரு சண்டால தோஷம் வந்து நீங்கிரும். அப்போ நம்மளோட ஜாதகத்தில் பாருங்கள் எத்தனை வகையான வந்து நமக்கு வந்து இந்த இதில் வந்து நமக்கு தோஷங்கள் இருக்குது, சாபங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்களே வந்து நான் வந்து சொன்னதை வந்து நீங்கள் உங்களோட ஜாதகத்தை வச்சு பார்த்தீங்கனாலே நமக்கு என்ன சாபங்கள் இருக்குது, என்ன தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதாவது நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே நான் வந்து கூட்டு கிரகங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். எந்தெந்த கிரகம் எந்தெந்த கிரகத்தோடு சேர்ந்துருந்ததுன்னா உங்களுக்கு இந்த வந்து தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நீங்களே வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் சொன்ன வழிபாடும் பரிகாரமும் நீங்கள் வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதுக்கு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.